வணக்கம் ராஜேஷ், கள நிலவரம் அங்கு எப்படியாக இருக்கிறது? மக்கள் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கிறது? மாநகராட்சி அதிகாரிகள் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு?
தனலட்சுமி வணக்கம். சைதாப்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீநகர் காலனியில் இருக்கக்கூடிய கிழக்கு மாட வீதியில் தற்பொழுது ஒரு பரபரப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய வீடுகளை இடிப்பதற்காக மாநகராட்சி அதிகாரிகள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக 2 முறை நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இந்த பகுதியில் நாங்கள் தொடர்ச்சியாக வசித்து வருகிறோம். இங்கு முறையாக நாங்கள் சொத்து வரியிலிருந்து குடிநீர் வரி, மின்கட்டணம் உள்ளிட்ட பல்வேறு வரிகளை நாங்கள் தொடர்ச்சியாக செலுத்தி வரும் பொழுது மாநகராட்சி அதிகாரிகள் எங்களுடைய வீட்டை இடிக்க வருவது எந்த வகையில் நியாயம் என்று அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாங்கள் இந்த வீடுகளுக்கு உரிய பட்டாவை வைத்திருக்கிறோம். இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுதே மாநகராட்சி அதிகாரிகள் நேரடியாக வந்து நோட்டீஸ் ஒட்டுவதும் ஒவ்வொரு நாளும் தங்களை துன்புறுத்துவதாகவும் இந்த வீட்டை இடித்து விடுவோம் என்று அவர்கள் அச்சுறுத்துவதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் நாம் கேட்ட பொழுது நாங்கள் சட்டத்துக்கு புறம்பாக இங்கு இருக்கவில்லை. ஏற்கனவே பல ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக நாங்கள் இங்கே வசித்து வருகிறோம். எங்களுக்கு உரிய ஆவணங்கள் இருக்கிறது. சொத்து வரி செலுத்தியிருக்கிறோம், குடிநீர் வரி செலுத்தியிருக்கிறோம், மின்சார கட்டணம் செலுத்தியிருக்கிறோம். இப்படியாக ஒவ்வொன்றுமே நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு உரிய ஆவணங்கள் இருந்தும் அரசு அதிகாரிகள் இம்மாதிரி நடந்து கொள்வது என்பது தங்களுக்கு வேதனை அளிக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தங்களுடைய வீடுகளை அவர்கள் இடிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரே தெருவில் பல வீடுகள் இருக்கிறது. ஒரு வீடை விட்டுவிட்டு மற்றொரு வீடை இடிப்பது எந்த வகையில் நியாயம் என்று அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அது இங்கு இந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே நாம் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதியில் அதிமுகவினர் அதிகமாக இருப்பதால் அதிமுகவினர் இருக்கக்கூடிய அந்த வீடுகளை இடிப்பதற்காக அதிகாரிகள் திட்டமிட்டு இந்த செயலை செய்கிறார்கள். இதற்கு பின்புலமாக துணை மேயர் மகேஷ்குமார் அவர்கள் இருக்கிறார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இம்மாதிரியான சம்பவங்களை அவர்கள் தொடர்ச்சியாக செய்கிறார்கள் என்று அவர்கள் குற்றம் சாட்டுகிற அந்த குற்றச்சாட்டை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இங்கு இருக்கக்கூடியவர்கள் கண்ணீர் மல்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, முதலமைச்சருக்கு நாங்கள் ஏற்கனவே இது தொடர்பாக கடிதம் எழுதியிருக்கிறோம். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் வாயிலாகவும் அவருக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம். அதற்கான விடயம் கூட எங்களுக்கு தெரியவில்லை. அதற்குள்ளாக மாநகராட்சி அதிகாரிகள் வந்து இந்த வீடுகளை இடிப்போம் என்று கூறுவது எந்த வகையில் நியாயம்? கிட்டத்தட்ட பல தலைமுறைகளாக நாங்கள் இங்கு வசித்து வருகிறோம். ஒரு பூர்வ குடிகளாக இருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக மட்டுமே வீடுகளை இடிப்போம் என்று கூறுவது எந்த வகையில் நியாயம் என்று அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஒரு சில பெண்கள் கண்ணீர் மல்க அவர்களுடைய கோரிக்கைகளை நம்முடைய வைக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்குமே அவர் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு இது தெரிகிறதா தெரியவில்லையா என்று தெரியவில்லை. அதே நேரத்தில் இங்கு இருப்பவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இம்மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவது எந்த வகையில் நியாயம் என்று அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். நாம் நின்று கொண்டிருக்கும் பொழுது துணை பொறியாளர் வந்து அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இவர்கள் பல்வேறு கேள்விகளை அவரிடத்தில் கேட்டார்கள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல முடியாமல் திணறிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் நாங்கள் நீதிமன்ற உத்தரவும் உரிய ஆவணங்களையும் வைத்திருக்கிறோம். இது முழுமையாக தனியாருக்கு சொந்தமான இடம் என்பதை நீங்களே கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுடைய கையொப்பம், அதாவது ராஜாமணி என்பவர் தான் துணை பொறியாளராக இருக்கிறார், அவருடைய கையொப்பம் அதில் இருக்கிறது. அவருடைய கையொப்பம் இருக்கும் பொழுது நீங்கள் தான் இது தனியாரிடம் என்று கையொப்பம் போட்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி இந்த வீட்டை இடிப்பேன் என்று கூறுகிறீர்கள் என்று அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு அவரால் பதில் அளிக்க முடியாமல் அவர் சென்றதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து நாம் இப்போது இருக்கக்கூடிய இந்த மண்டல அலுவலகத்தை அவர்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய தலைமை பொறியாளரிடம் வந்து மனு கொடுக்க வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இம்மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடாது. ஏனென்றால் சென்னையினுடைய பூர்வ குடிகள் ஆங்காங்கே அப்புறப்படுத்தப்பட்டு எங்கெல்லாமோ அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அதே மாதிரியான ஒரு சூழல் எங்களுக்கு ஏற்படக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இது தனியார் இடம்தான், அதற்கான ஆவணங்கள் எங்களிடம் இருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தனலட்சுமி.
கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.